சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்காலம் ஆணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, அதாவது இந்த ஆறுமுகநேரி சுப்பிரமணியபுரமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு குழுவிருந்து வரக்கூடிய என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட பிரம்மசக்தி அம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆ பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, ஆ பெற்றெடுத்த தாய்மார்களே, ஆ பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, ஆ என்ன இந்த நகரத்தில் ஆ வரக்கூடிய ஆ பிரம்மாண்ட நாயகி ஆ இந்த பெரிய ஆலயம்,
அப்பேற்பட்ட இந்த அம்மனுடைய திருவாலயத்திலே கார்த்திகை மாதத்திலே அம்மனுடைய ஆலயத்தில் சிறப்பான திருவிழா நடந்து கொண்டு வருகிறது.
இந்த ஆலயத்தில் ஆமாம் ஆ சிறப்பாக நடந்து வருகின்றது.
அப்பேற்பட்ட இந்த அம்மனுடைய ஆலயத்திற்கு இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காக இரண்டாவது வருடமாகவே நாமளை அன்போடு இங்கு வரவழைத்து உள்ளார்கள்.
இந்த ஆலயத்திற்கு ஆமாம் நம்மளை அழைத்து உள்ளார்கள்.
போன வருடமும் இதே மாதிரி இதை விட ரொம்ப சிறப்பாக வரவேற்பு பண்ணினாங்க.
ஆமாம் ஆ ஆமாம்
இந்த வருடமும் போன வருடத்தை விட ரொம்ப சிறப்பாக வரவேற்பு பண்ணினாங்க.
ஆமாம்.
சிவகாசி வெடி எங்கே தான் இருந்திருக்கு பார்த்துக்கோ.
அடே இப்போ உனக்கு வரவேற்பு பிரமாதமாக இருந்துச்சு.
ஆ
நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் வந்து இறங்கினேன்.
சரி.
என்னை பார்த்து ரெண்டு நாய் குலைச்சிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுது.
ஒரு இன்னைக்கு நம்மளை பார்த்து
என்ன விவரம்னு தெரியல.
ஏ தாத்தா,
என்ன?
நம்மளை பார்த்தா நாய் தான் குலைக்கும்.
இப்போ வெடி போட்டாங்கல்ல,
ஆ
ஆமாம் ஆ நாங்கள் உள்ளே இருந்தோம்.
நான் வெளியே நின்னேன், நீங்கள் கோயிலுக்கு உள்ளே இருந்தீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
மற்றபடி நமக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான்.
இந்த நான் என்ன கேட்டு நாய் எதுக்கு குலைச்சிட்டு ஓடுச்சு?
நான் எதுக்குன்னா,
ஓடுமில்ல
ஆ
நீ ஒரு பேக்கை போட்டு இறங்கி வந்திருப்ப பார்த்தியா, உன் பேக்கை பார்த்தோன்னே பயந்துருக்கும்.
ஆமாம், பேக்க போட்டு வந்தோம்ல, அது அசல் ஆள்னொன்ன கிட்ட வந்தால் கடிச்சு போடாமட்டு அது ஓடுது.
ஆ பரவாயில்ல. அப்படி இருப்பதனாலே நாமளை இந்த ஆலயத்திற்கு வரவழைத்த
சரி. ஆமாம் ஆமாம்.
இந்த ஆலயத்திற்கு வரவழைத்த ஆலயத்தின் நிர்வாகத்தார் அனைவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோமே, ஆனால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும்
வரவழைத்த அனைவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு என்ன ஆனால் இருந்தாலும்
இருந்தாலும்
அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாவினுடைய திருக்கதைகளைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா.
ஏன் சாஸ்தா கதை மட்டும் முதல்ல ஆரம்பிக்கணும்?
ஏன் அப்படின்னா, அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆ அப்படின்னா என்னென்ன?
அப்படின்னா நம்ம எல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆ ஆ மானிட மக்கள், மானிட மக்கள்.
ஆனால் என் தருமஞான சாஸ்தா அப்படி அல்ல.
ஆ பிற எப்படி
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் ஆ ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட அரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
ஆ பிறந்தாதான் அப்ப சாஸ்தா மட்டும் பிறவி ஆகவில்லை என்றால்,
ஆகையினால் சாஸ்தாவின் திரு கதைகளை நான்கே வார்த்தையிலே பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருக்கும் இந்த பிரம்மசக்தி பேச்சியம்மன் திருக்கதைகளை பாட இருக்கிறோம்.
ஆமா ஆ முடித்து விட்டு அழகா நாங்க பாட போறோம்.
பாடும் பாட்டிலே பலது குச்சங்கள் இருந்தாலும் சொல் குச்சங்கள், இசை குச்சங்கள், கதை குச்சங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குச்சங்கள்,
ஆ சிறு குத்தங்கள் இருந்தாலும் ஆ கதை குற்றங்கள், அதுல ஒரு சிறிய பொருள் குற்றங்கள்,
சாரீர குச்சம் குறை இருந்தாலும் எங்கள் சரீர குச்சம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
எங்க சரீரத்தில் ஒரு குத்தம் இருந்தாலும் ஆ குறைகள் இருந்தாலும் ஆ முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
நாங்கள் பாடிட்டாலும் ஆ பாடினாலும் ஆமா இந்த ஊருக்கும் நீங்கள் அழகா காதார கேட்டு ரசித்திருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ சிறு குழந்தை மாதவி ஆ தெரிந்த அளவு அழகா பாட போகிறோம்.
எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
எனக்கு தெரிந்தளவு உங்கள் முன்னாலே நான் பாடுகின்றேன்.
ஆ பாடுகின்றேன்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால்
ஆ மந்தி எப்படி தவறு செய் தவறு செய்தால், ஆமா தவறு செஞ்சால் என்ன
ஆ எப்படி
பணமண்டையிட்டு பணமண்டையிட்டு பளிர் பளிர்னு எப்படி அடிப்பீங்களோ?
செய்வாங்க? ஆமாம்.
அத மாதிரி உனக்கு நாலு குடுப்பு கொடுக்கணும்.
என்ன கொடுக்க கூடாது, என்கிட்ட எலும்பு தான் இருக்கு, சதை பத்தி யார்கிட்ட இருக்கோ அவங்கள அடிக்கணும், அப்பந்தான் கேட்கும்.
ஆ சரி, அந்த வழுக்க மாட்டேங்கிட்டு தான் இருக்கு.
அவரை அடி வாங்கணும்னு சொல்லலை, அடிக்கணும்னு சொல்லலை,
அவரையும் சொல்லலையே, இன்னாருன்னு சொல்லலையா?
நீ தான் அடிக்கணும்னு சொன்ன.
ஆமா, அப்புறம் பிள்ளைகள் குற்றம் செய்தா அடிக்கத்தானே செய்வோம்.
அதனால தாத்தாவை மட்டும் கூட்டு போங்க.
ஆ பிள்ளைய அடித்து வளர்க்கணும், முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும்னு சும்மாவா சொன்னாங்க?
ஆமா, அவதிக்கரையும் அறுத்து தான் வளர்க்கணும்.
முருங்கை ஆ முருங்கைக்கீரை முருங்கை மரத்தை வளர விட்டால் என்ன ஆகும்?
உச்சிக்கு போயிடும்,
ஆ மேலே ஏறி முருங்கை பறிக்க முடியுமா?
முடியாதுல்ல.
ஒடிஞ்சு போகும்.
என்ன இருந்தாலும் முருங்கை மரம் உத்தரத்துக்கு ஆகாதுல்ல.
ஆமாம், அதனால கைக்கு ஒடிச்சு ஒடிச்சு கைக்களை வச்சுக்கணும்.
ஹலோ ஹலோ
அதே மாதிரி பிள்ளைய வந்து சின்ன வயசுல அடித்து வளர்க்கணும்.
டி
பெரிய பிள்ளை ஆகிட்டா அடித்தோம்னா எதிர்த்து பிடிப்பான்.
ஆ ஏத்து நொறுக்கிடுவான் பாரு.
அதனால சிறுசுல அடித்து அரட்டி வச்சிட்டோம்னா
ஹலோ கொஞ்சம் கூட்டி வைங்க.
ஆமா ஆமா,
நம்ம சொன்னபடி கேட்பான். சரி, அதனால பச்சை மாட்டை கொண்டு தாத்தா மட்டும் அடிக்கணுமோ?
அத மாதிரி பச்சை மட்டையை கொண்டு தாத்தாவுக்கு மட்டும் நாலு குடுப்பு கொடுங்க.
ஆ
கொடுங்க.
முடியுமோ?
எவ்வளவு முடியுமோ, உங்களுக்கு எவ்வளவு தெம்பு இருக்கோ அது வரைக்கும் தாத்தாவை போட்டு நல்லா அடிங்க.
சரி, அப்படியா?
தாத்தாவை வீட்டுக்கு அனுப்பும்போது மட்டும் சின்னதாக ஒரு டானிக் பாட்டில் மட்டும் வாங்கி கொடுங்க.
ஆமா, என்ன டானி? சிஞ்சர் பாட்டிலா?
டாம் டாம் டானிக்க.
அந்த டானிக்கே நீர் குடியும்.
டாண்டான் டானிக்கெல்லாம் அடிப்பாரா?
ஆ, ஒரு அலுப்பு மருந்தும் ஜிஞ்சர் பாட்டிலும் வாங்கிட்டாங்க, வேற ஒன்றும் வேண்டாம்.
ஆ பரவாயில்ல. ஆ
ம்
சரி, என்னய்யா?
ஆகையினாலே ஆறு பிழை நூறு குச்சங்கள் அடியாலை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமையா, கேட்டுக்கொள்கிறோம்.
பாதி மதி மான்
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதி சிவன் மோகமது கலிதமாகி
அமையா
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தொழினில் பூநூல் இலங்க தோன்றி
இலங்க தோன்றி
மேதினில்
ஆமா
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த தருமன் ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
வந்துதித்த யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திர தன்று பிறந்தார்.
பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகையா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது
அது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
லக்கணத்தில
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்,
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில
ஏந்திர மாதவே அமிர்த யோகத்தில்,
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாயிரம்
பிள்ளையா பிறந்தார்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனாரன்,
என்றோ
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனாரன்,
என்றோ
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 குளத்து புல ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆனமலை ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 பூலுடையார் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக சபரிமலை சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் ஐயனார் அவர் அதிகர சுத ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார் சபரிமால ஐயனார், ஐயனார் ஐயனார், ஏ அச்சன்கோயில் ஐயனார், ஐயனார் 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 ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், அவர் குளத்து பூழை ஐயனார், ஐயனார் ஐயனார், ஏ பெரியமுத்து ஐயனார், ஐயனார் ஐயனார், ஆனமல ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், அவர் கற்குவேல் ஐயனார், ஐயனார் ஐயனார், பூலுடையார் ஐயனார், ஐயனாக்கும் ஐயனாக தர்மஞான சாஸ்தாவாக ஏ சாமி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே, ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, முக்கா முக்கா மூணு நேரம்
சங்கடங்கள் தாத்தா பிறந்தாரு, ஐயன் வந்து பிறந்தாருங்க. அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, முக்கா முக்கா முழு நேரம்
மூணு நேரம்
முதற் குலவ போடுங்கம்மா.
முத குலவ போடுங்கம்மா, அம்மா போடுங்க அம்மா, குலவ போடுங்க அம்மா.
போடுங்கம்மா.
ஏன் ஏன் இப்படி கம்முன்னு உட்கார்ந்துருக்கிய?
போட தெரிஞ்சாதான் அப்பலே போட்டிருப்போமே.
அண்ணா போட்டாச்சு குலவை.
ஒருவேளை கொலை விடுதவங்க பூரா உள்ள அம்மாவுக்கு பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கேன்.
ஆ
ஆ இருக்கலாம்.
ஆ கரெக்டு. ஆமாம், அங்கே பணியாரம் சுட்டுட்டு இருக்காங்க.
அதேதான் அதேதான்.
பரவாயில்ல,
சரி, போன கோயிலில் இப்படி தான் குலவை போட சொன்னேன், ஒரு ஆளும் போடலை.
சரி. ஆ
சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டி மட்டும் குலவை போட்டாங்க.
என்னாச்சு?
பாட்டிக்கு பல்லு கீழே விழுந்துட்டு, கெட்டு பல்லு, நாய் தூக்கிட்டு ஓடியே போயிட்டு.
ஏன் அப்படி? அப்படி கதை வேற அதை என்னையும். ஆ
அதெல்லாம் தாய்மார்களுக்கு கொலவு போட தெரியும்.
ஆ
சரி.
இருந்தாலும் நம்ம கேட்டாதான் கொலவு போடணும்னு அமைதியா இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, இப்ப போடுவாங்க பாரு.
ஆமா.
இப்போ போடுங்க பார்ப்போம்.
தாய போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணி குலவ, முக்கா முக்கா மூணு நேரம் முதற் குலவ போடுங்கம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, ஏ முக்கா முக்கா மூணு நேரம் நீங்க குலவ போடுங்கம்மா.
போடுங்கம்மா.
பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவடம்மா, வெள்ளியால பூநூலா வெங்காலத்தான் தாவடம்மா, தங்கத்தால பூநூலா தனி வயிற தாவடம்மா, ஆனப்பட குதிரப்பட ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா தண்டியாலும் பெரும்படையா ஆனப்புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
பொன்னான பூநூலா, ஏ முன்பதித்த சால்வடமா, வெள்ளியால பூநூலா, வெண்கலத்தா சால்வடமா, தங்கத்தால பூநூலா, தனிமையே சால்வடமா, ஆனப்பாட குதிரைப்பாட, ஐயங்காட்சி பேப்படையும் பெரும்படையும் பெரும்படையும் ஆனப்பூரி கூட்டத்தோடு வாராரே பிரம்மசக்தி வாசலில.
பிரம்மசக்தி வாசலில அரிக்கும் சிவனுக்கும் அரிகரபுத்திரனாகவே பிறந்ததினாலே அவர் அரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் மெய்யனாக சபரிமலை சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமா ஆமையா பிறந்தாரே.
ஆ ஆ.